ஓகே, வணக்கம் நண்பர்களே. கருமாண்டிஜங்ஷன் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். இப்போ ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கோம், ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். மணப்பாறை, திருச்சி மணப்பாறையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது காவல்காரன்பட்டி. காவல்காரன்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சிறுதெய்வ வழிபாடு. இந்த மக்களுடைய குலதெய்வம் மலையாண்டி சுவாமிகள் என்று சொல்லப்படுகிறது. மலை தமிழிலே மலையாண்டி என்பது முருகனுக்கு அழைக்கப்படுகிற பெயர் மலையாண்டி என்றால். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய தெய்வம் முருகன் அல்ல. இவர்கள் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் வணங்கக்கூடிய சிறுதெய்வ வழிபாடு தான் மலையாண்டி சுவாமிகள் என்பது. ஆகையால் இது முழுக்க முழுக்க இதனுடைய சிறப்பு என்ன என்றால், இங்கு ஏதேனும் பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்பவர்கள் பிரார்த்தனை அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு குதிரை சிற்பங்களை, களிமண்ணில் செய்யப்பட்ட சுடுமண் குதிரை சிற்பங்களை காணிக்கையாக செலுத்துவது இங்குள்ள மக்களுடைய பிரார்த்தனையாக வேண்டுதலாக இருக்கிறது. எனவே இங்கு நூற்றுக்கணக்கான குதிரை சிலைகள் களிமண்ணில் செய்து சூடு சுடுமண் சிற்பமாக மாற்றி அழகாக வண்ணம் தீட்டப்பட்ட குதிரைகள் நிறைய வரிசையாக கொலுவிற்றிருக்கிறது. இந்த சுடுமண் குதிரை சிலைகளையும் அம்மனை அந்த நம்மளுடைய சிறுதெய்வ வழிபாடான மலையாண்டி சுவாமிகளையும் பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். வாருங்கள் நண்பர்களே, ஒரு முறை சென்று சந்திப்போம். கடுமையான பாதை தான் இது. சரியான பாதை இருக்காது. ஒரு மலைப்பகுதி போல், கொஞ்சம் குன்று பகுதி போல் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இது இருக்கிறது. கீழே முழுக்க முழுக்க தரை கருங்கற்களால் நிரப்பப்பட்ட பாறைகளால் பாறைகளால் நிரப்பப்பட்ட சாலையாக தெரிகிறது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். வெறுங்காலோடு தான் இங்கு போக வேண்டும். ஏறும் வழியிலேயே நீங்கள் உங்களுடைய காலணிகளை கழட்டிவிட்டு தான் ஏற வேண்டும். எனவே நடப்பதற்கு சற்று சிரமமான பாதையாகத்தான் இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, இரண்டு பக்கமும் முழுக்க முழுக்க குதிரைகளாக இருக்கிறது. அந்த குதிரையை காணிக்கை செலுத்தியவர்களுடைய பெயரோடு இருக்கிறது. கோப்பட்டி தரணிதரன், குளவாய்ப்பட்டி சென்னையிலிருந்து முருகேசன் குடும்பத்தார், இப்படி வரிசையாக பீக்கோப்பட்டியிலிருந்து முத்துவேல், இப்படி ஒவ்வொரு ராஜப்பட்டியிலிருந்து ராமசாமி ராஜா, அவரவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப அளவுகள் மாறுபடுகிறது. அவங்க வேண்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன், எத்தனை அடியில நான் வந்து உங்களுக்கு குதிரை செஞ்சு வைக்கிறேன் சுவாமின்னு வேண்டிப்பாங்க. அந்த அடிப்படை அந்த அடிப்படி இவர்கள் செய்து காணிக்கையை சாத்துகிறார்கள். இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், இந்த குதிரையை செய்து கொடுப்பதற்கென்ற தனியாக ஒரே குடும்பம் இருக்கிறது. அவர்கள் தான் இதை செய்வார்கள், அவர்கள் தான் இதை வெயிலில் காய வைப்பார்கள், அவர்கள் தான் இதை அனலில் சுடுவார்கள். அந்த ஒரு குடும்பம் தான் இந்த சிலைகளை செய்து கொடுக்கிறது. எனவே நண்பர்களே, இது ஒரு வித்தியாசமான ஒரு இடம் இந்த கோவிலானது. இந்த சிறுதெய்வ வழிபாடான மலையாண்டி சுவாமியை தான் நாம் இப்போது தரிசிக்க போகிறோம். பாதை முழுக்க குதிரை சிலைகள். நண்பர்களே, இப்பொழுது அந்த குன்றின் மீது, ஒரு சின்ன குன்றின் மீது நாம் ஏறி வந்திருக்கிறோம். பார்த்தீர்கள் என்றால் நூற்றுக்கணக்கான குதிரைகள், நேர்த்தி கடனாக கொடுக்கப்பட்ட குதிரைகள் இருக்கிறது. பாருங்க, எங்கு திரும்பினாலும் குதிரைகள் தான். இந்த குன்றின் மேலே நிறைய குரங்குகள் இருக்கிறது. கொஞ்சம் பார்த்து வாங்க. நிறைய குரங்குகள், கொஞ்சம் இல்ல, நிறைய குரங்குகள், எங்க பார்த்தாலும் குரங்குகள் இருக்கு. ஒரு பெரிய ஆங்கில படத்தில் பார்ப்பது போல பிரம்மாண்டமான சிலைகள், வரிசையாக சிலைகள், குதிரை சிலைகள் அடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய யுத்த களத்தில் குதிரை படையை நாம் பார்வையிடுவது போல இருக்கிறது இந்த அணிவகுத்து நிற்கும் குதிரைகளுடைய காட்சி. பாருங்கள், இது இதுவரைக்கும் நான் எந்த சிறுதெய்வ வழிபாட்டிலும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான குதிரை படையை, வேண்டுதலுக்காக அளிக்கப்பட்ட குதிரை படையை பார்த்ததே இல்லை. திருச்சியில் மணப்பாறையில் அறிவுச்செல்வன் அவர்களுடைய ஐந்து நூல்களை வெளியிடுவதற்காக வந்தோம். அப்பொழுதுதான் எங்களுக்கு அறிவுச்செல்வன் ஐயா சொன்னார்கள், இப்படியான ஒரு கோவில் இருப்பதாகவும் சிறுதெய்வ வழிபாட்டு கோவில் இருப்பதாகவும் அந்த கோவிலினுடைய மகிமை பற்றும் சொன்னதால் அவருடைய ஏற்பாட்டின்படி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
இப்பொழுது முன்புறம் மூலவரை சந்திக்க போகிறோம். மலையாண்டி சுவாமிகளை மலையாண்டி சுவாமிகளை பார்ப்பதற்காக போகிறோம். நண்பர்களே, பெரிய கோவில் அமைப்பெல்லாம் இதுக்கு கிடையாதுங்க. தூண், இரும்பு தூண். அந்த இரும்பு தூணின் மீது மூங்கிலால் செய்யப்பட்ட கூரை, கூரையின் மீது வைக்கோல் போர்த்தப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த கோவிலினுடைய ஒரே பிரதான கட்டமைப்பு. அந்த கோவிலுக்கு மலையாண்டிக்கு எதிரே நிறைய மணிகள் கட்டியிருக்கிறார்கள், வேல் இருக்கிறது. அங்கு வணங்கிவிட்டு உள்ளே செல்கிறார்கள். இப்படியான ஒரு அமைப்பு கொண்டது இது. கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பெருதெய்வ வழிபாட்டில் என்ன இருக்கும், நந்தி இருக்கும், பலிபீடம் இருக்கும். ஆனா இந்த சிறுதெய்வ வழிபாட்டில் ஒரு ஐயா, அது விளக்கு தானே, விளக்கு தீப்பந்த மாதிரியான ஒரு கரும்பு இது கல் தூண் இருக்கிறது. ஆமா, உள்ள எண்ணெய் ஊத்தி வச்சிருக்காங்க. விளக்கு தூண், விளக்கு தூண். அந்த இரு கல் தூணிலே உள்ளே குழிவான பகுதி இருக்கிறது, அதில் எண்ணெய் ஊத்தி வச்சிருக்காங்க. அப்படியான ஒரு தூண் இருக்கு. அதை அதற்கு தாண்டி உள்ளே போனால் மற்ற பெருதெய்வ வழிபாட்டிலே துவார பாலகர்கள் இருப்பார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் அதை பாக்குறீங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு காவல் தெய்வங்கள் இருக்கு. இப்படியாகத்தான் காவல் தெய்வங்கள் இருக்கு. இது வந்து சிறுதெய்வ வழிபாட்டில் காவல் தெய்வங்களாக இருக்கு.
என்ன என்ன பேரு? நொண்டிமுனி.
ஆஹ் இந்த இந்த காவல் தெய்வத்துக்கு பெயர் நொண்டிமுனி என்று இந்த கிராம மக்கள் அழைக்கிறார்கள்.
ஆறு சாமி இருக்குல்ல?
உள்ள காது கேட்காத.
நிறைய இருக்கு.
இதுதான் மலையாண்டி சாமி.
சரி சரி.
அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
சரி சரி.
பச்சாணி திருமண
ஆ.
சன்னாசி காளி ஏழு கன்னிமாரு.
ஓ, ஏழு கண்டிப்பா.
மொத்தம் பதினஞ்சு சாமி இருக்கு.
பரம்பரை செஞ்சுட்டு இருக்கோம்.
என்ன செய்யறாங்களோ அதான் தெரியும்.
அவரோட மந்திரத்தை உடைச்சது.
கோவிலுக்கு வந்திருக்கோம், காவல்காரன்பட்டியில.
அது ரொம்ப எளிதான விஷயம், எல்லாருமே
வைகை வைகை எட்டு மணிக்கு.
முதல்ல கால் பிடிக்கும் போது
ஆமா, இப்போ வந்து இந்த மணப்பாறையில இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் கரண்டி இங்க ஒரு மலையாண்டி கோவில் கிராம தேவதை இங்க வந்திருக்கோம்.
நம்மால் இல்ல, நம்மளை கெடுக்க வந்தவன்.
இங்க ஆமா, சம்பந்தே தான். வணக்கம் நண்பர்களே. காவல்காரன்பட்டியில் இருக்கக்கூடிய மலையாண்டி சுவாமியின் உடைய சுடுமண் குதிரை சிலைகளை எல்லாம் பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த சிலைலாம் எப்படி செய்யறாங்க, இந்த குதிரை சிலைலாம் எப்படி செய்யறாங்க அப்படின்றத முறையா சிற்பக்கலை பயின்ற சென்னையிலிருந்து வந்திருக்கும் எங்களுடைய நண்பர் மோகன் அவர்கள் இந்த சுடுமண் சிற்பத்தை எப்படி செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கத்தை கொடுப்பாரு. நண்பரை சொல்லுங்க. இது வந்து சைஸ்ல சின்ன சைஸ், இதை விட பிரம்மாண்டமான எட்டு அடி ஆறு அடி உயரத்தெல்லாம் இருக்கு. பொதுவா இந்த சிலைகள் எப்படி செய்யப்படுகிறது, இது இதற்கான விசேஷ தகவல்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அதாவது சிமெண்ட் என்கிற வேதிப்பொருள் கண்டுபிடிப்பதற்கு முன் முன்பாக இது போன்ற மண் மண் பாத்திரங்களும் மண் கலயங்களும் மக்கள் உபயோகத்திற்காகவும் மக்கள் வேண்டுதலுக்காகவும் இது போன்ற சிற்பங்களும் நிறைய செய்யப்பட்டன. இதில் பல தரப்பட்ட உயரங்கள் உள்ள சிற்பங்கள் உள்ளன. இது முதலில் செய்யும் பொழுது மண்ணை அவர்கள் பராமரிப்பும் விதமே தனி விதமாக இருக்கும். மண் பானை செய்வதற்கென்ற மண்ணும் இதற்கும் சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. முதலில் கால் பகுதியை செய்துவிட்டு பிறகு இணைப்பு பாதம் செய்து அதன் மேல் போர்வை போல,
ம் ம் அப்போ ஒரே குதிரையா செய்யறது இல்ல, நாலு பகுதியா செய்யறாங்க, அஞ்சு பகுதி பகுதி பகுதியா.
ஆமா, பகுதி பகுதியாக செய்வாங்க. சோ அதுக்கு முன்பாக வைக்கோல் வைக்கோலில் அதில் டெக்ஸ்டர் அதனுடைய வடிவம் செய்துவிட்டு அதன் மேல் களிமண்ணை போர்த்தி அதை பினிஷ் செய்துவிட்டு மொத்தமாக இறுதியில் வைக்கோலை சுற்றி அதை எரித்து சுடு சுடுமண் பொம்மையாக எடுக்கும் பொழுது உள்ளிருக்கிற வைக்கோலும் எரிந்து உள்பகுதியும் சுடு சுடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஓஹோ, வெந்து போகும். ஆ
சோ ஒரு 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 சிற்பத்திலும் துளைகள் உள்ளன. இந்த துளைகள் வந்து இந்த துளைகள் எல்லாமே உள்ளிருக்கும் சாம்பலை எடுப்பதற்காகவும் இது சிதிலமடையாமல் இருப்பதற்கான ஒரு வென்டிலேஷன் போலாகவும் இது பயன்படுகிறது.
ம் அப்ப வெவ்வேறு பகுதிகளாக செய்து பிறகுதான் இணைக்கிறார்கள்.
கால் பகுதி செய்து இணைப்பு பகுதி செய்து பிறகு தலைப்பகுதி,
செய்து ஓ
இறுதியாக வால் பகுதி.
வால் பகுதி.
ஸோ வால் பகுதியும் முன்பகுதியும் ஒரே மாதிரி இருக்கும் செய்யும் பொழுது. பிறகுதான் தலைப்பகுதி ஒட்ட வைப்பார்கள்.
ம் சரி சரி.
ஸோ அமைப்பு, கால் அமைப்பு எல் எல்லாமே ஒரே மாதிரியான வடிவத்தில் செய்த பிறகுதான் முடிவில் குதிரையாக
இப்போ இந்த மாதிரி குதிரையை வேண்டுதலுக்கு கொடுப்பது அல்லது களிமண்ணில் இப்படி சிலை செய்யறதெல்லாம் அக்காலத்துல அந்த காலகட்டத்துல இருந்திருக்குமா?
இருந்தது. குதிரையை வளர்ப்பவர்கள் அரசர்கள் இறந்து பழக்கப்பட்டு நட்பாக இருந்த குதிரை இறந்ததற்காக அந்த இறந்த குதிரை நினைவாக செய்யக்கூடிய குதிரைகள், குதிரையை கொடுக்க முடியாத கோயிலுக்கு கொடுக்க தானம் கொடுக்க முடியாதவர்கள் குதிரையான வடிவத்தை கொடுக்கிற வழக்கமும் இருந்தது.
ஓ ஓ ஓ
குதிரை ஓட்டியான இருந்தவன் வீரன் இறந்து விட்டான், அவன் நினைவாக கோயிலுக்கு தருகிறேன் என்று குதிரை குதிரை வடிவத்தையும் தருவது உண்டு.
ம் எல்லாவற்றுக்கும் குதிரை ஒரு குறியீடு,
அந்த நினைவு நினைவு குறியீடு.
நினைவு குறியீடு. மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.